முட்டை கிரேவி நைட்டுக்கு எனக்கு காலையில் என்ன பண்ணிட்டோம், இட்லியே விட்டாச்சு, அது மிச்சமானது. அப்புறம் மதியானம் தோசை சுட்டாச்சு. சரி நைட்டுக்கு வந்து டிஃபன் சாப்பிட்டோம்னா சரிப்பட்டு வரும், மூணு நேரமாக அது சாப்பிட முடியாதுல்ல. அதனால் என்ன பண்ணுறதுன்னு பார்த்தேன். சரி அப்படியே ஒரு கிரேவி மாதிரி செஞ்சிடலாம் அப்படின்னு ஒரு கிரேவியை செஞ்சாச்சு. இது கொதி வந்தோடனே அப்படியே முட்டையை தூக்கி போட்டு கிரேவி பண்ண வேண்டியதாங்க, அவ்வளோதான். கொஞ்சம் ரசம் இருக்குல்ல, நே நேற்று வச்ச ரசம் கொஞ்சம். நம்மளுக்கெல்லாம் ஒளி மரம்லாம் பிடிக்காதுங்க. பழசு இருந்தால் என்னங்க, அதில் கொட்டக்கூடாதுங்க, அதை சூடு பண்ணியாச்சும் சாப்பிட்றணும். அதனால் கொஞ்சம் ரசம் இருக்குது, அப்படியே வச்சாச்சு. சாதம் வெந்துக்கிட்டு இருக்கு, வெந்துட்டால் ஒரு வேலை முடியும்.
என்ன அனிமா வாசம் அடிக்குது.
முட்டை கிரேவி
முட்டை கிரேவியா?
ம் நல்லா இருக்கா?
எப்படி? ஆ ம்
வாசமாக இருக்கா? பார்த்துக்கோங்க. எங்கள் பையன் வந்து முட்டை கிரேவி வாசமாக இருக்குங்கிறான். நீங்களும் வாங்க, வந்து சாப்பிடுங்க.
என்ன தம்பி செய்ய முட்டையா? ஆ முட்டை கிரேவியா?
எங்கள் எங்கள் கட்சிக்காரவங்க அவங்க என்ன பண்ணிட்டாங்க, எவ்வளோம்மா தோசை அப்படின்னு கேட்டு விட்ருக்காங்க.
செம்மையா
தோசைனா ஃப்ரீன்னு தான் சொல்லி அனுப்பிச்சி விட்ருக்கேன். இதையும் பார்த்துக்கிட்டு வந்து சாப்பிட்டுட்டு போகலாம். ஓகேயா? நல்லா நல்லா வாசம் மணமாக இருக்குங்க. இப்போ இந்த நேரம் என்ன பண்ணணும், அப்படியே முட்டையை அப்படியே தூக்கி போட்டு வச்சோம்னா செத்த நேரம் அது அதிலே ஊறுறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதை எப்படின்னா, முட்டையை வந்து அப்படியே போட்டோம்னா சாப்பிடாதுங்க. நல்ல எண்ணெயில் போட்டு அப்படியே கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், லேசாக மிளகாத்தூள் போட்டு அந்த எண்ணெயில் அப்படியே ஒரு பெரட்டு பெரட்டி செத்த நேரம் இங்கே பாருங்கள், அப்படி கொதிச்சிருச்சா அப்போ தான் இதுங்க சாப்பிடுங்க. இல்லாட்டி ஏன்னா ரஃப்பாக இருக்குல்ல, அப்பா சுடுதுங்க. அப்படியே தூக்கி இங்கே என்ன தெரியுதா, இதை பாருங்க, அப்படியே போட்டு இது வேற குறைக்கிறது ஏற்றுறதா இருக்கு. அது போட்டாச்சு அந்த பிள்ளைங்க கொஞ்சம் விரும்பி சாப்பிடுங்க, நல்லாவும் இருக்கும். இல்லாட்டி ஒரு மாதிரி பச்சையாக போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது வேக வச்சு அப்படியே போட்டோம்னா அது நல்லா இருக்காது. எங்கள் பிள்ளைங்களுக்கும் திங்காதுங்க. நல்லா அப்படியே தெரியுதாங்க, அப்படியே நல்லா நல்லா பாருங்க, சச்சோன் இருக்கா? அப்படியே போட்டோம்னா நல்லாயிருக்கும். விரும்பியும் திங்கிங்க. அப்படியே என்ன பண்ணுறது, தூக்கி அந்த குழம்ப ஊற்றிட வேண்டியதாங்க. குழம்புல எண்ணெயை ஊற்றிட வேண்டியதான். அப்படியே செத்த நேரம் கொதிக்கட்டுங்க. எல்லாமே போட்டுட்டேன். அப்படியே கிண்டாமல் செத்த நேரம். ஏங்க வாடா டே,
அது
ஏறி வா, ஏ ஏறி வார ஏறி வாசடிக்குதா?
வாசம் ஆஹா,
இது எப்படி இருக்கு? இரு, நான் டேஸ்ட் கையில் ஊதி கொடுக்குறேன். ஏன் பைத்தியங்களா?
முட்டை கிரேவி
கையை கட்டுங்க. கட்டு, எப்படி இருக்குது சொல்ல.
சூப்பரா இருக்கு.
ஓகே,
ஏன்னா கொஞ்சோண்டு ஒரு உப்பு கம்மியா விடுவோம்.
அது முட்டையில் நிறையா இருக்குது. ஏன்னா ஒன்று வத்தணும்ல.
அம்மா நீங்களே பண்ணி பாருங்க.
முட்டையில உப்பு இல்லாம
அம்மா நீங்களும் டேஸ்ட் பண்ணி பாருங்க.
நான் டேஸ்ட் பண்ணவா?
ம், நல்லா இருக்கு.
இந்த பிடிச்சிக்க, திருப்பி பிடிச்சிக்க.
எங்க பாட்டி டேஸ்ட் பண்ண போறாங்க.
நல்லா இருக்கா?
ஏ உப்பு இவ்வளோ இருக்குது, என்ன உப்பு இல்லைங்கிற பைத்தியமே.
நான் உப்பு இல்லைன்னு தான் சொன்னேன் நனிமா.
உப்பு அதிகமாக இருக்கு.
ஆ அதான் நானும் சொன்னேன் உப்பு நிறையா இருக்கு நனிமான்ட்டு.
ஏய் இப்போ என்ன சொன்னா?
நனிமா உப்பு அதிகமா இருக்குன்னு
உப்பு இல்லை.
அப்படின்னியா?
உங்களுக்கு அப்படி கேட்டிருக்கு.
சரி, நல்ல வேளை நான் ஒன்று கொஞ்சம் உப்பை போட்டிருந்தேன்னா உப்பு துப்பா இருக்கும். கரெக்டாக இருக்குல்ல?
ஆ,
ம் என்ன உப்பு தான், மிச்சப்படி இல்லை.
சோ
செம்மையா இருக்குல்ல?
ஏம்மா இதுக்கு மேலாம் உப்பு இதாக இருக்குமா?
உப்புலாம் செம்ம. உப்
இப்போதான்
இந்த இதுதான் கரெக்டானது. சாதத்தில் போட்டு கனிஞ்சு சாப்பிட கரெக்டாக இருக்கும்.
கொஞ்சம் உப்பு கைக்குது.
இது முடிஞ்சிச்சுன்னா எனக்கு சாப்பாடு மட்டும் போட்டு தரீங்களா?
சோறு வெந்துருச்சா?
இல்லை முடிஞ்சிச்சுன்னா எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னா போட்டு தரீங்களான்னு கேட்டேன்.
எல்லாரும் வரட்டும்.